ஹாய் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழகத்தில் ப்ளஸ் டூ பொதுத் தேர்வுக்கு மாணவர்களெல்லாம் தயாராகி கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் மாவட்ட கல்வித்துறை அதிகாரிகளுக்கு ஒரு சில அறிவுறுத்தல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் சமீபத்தில் வந்த ஒரு சில அறிவுறுத்தல்களை பற்றியும் எச்சரிக்கைகளை பற்றியும் தான் நம்முடைய சேனலில் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கல்வி வளர்ச்சிக்கு இந்த கல்வி சம்பந்தமான செய்திகளை மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற ஒரு ஊடகத்திற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் மூலம் ஆதரவு தாருங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டு நம்ம இன்னைக்கு என்ன செய்தி அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ப்ளஸ் டூ தேர்வில் மாணவர்கள் காப்பி அடிப்பதை தடுக்க வேண்டும். மாணவர்கள் ஆள்மாறாட்டம் செய்வது, காப்பி அடிப்பது போன்றவற்றை தடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுல இந்த பள்ளி கல்வித்துறை, குறிப்பாக தேர்வுத்துறை மிக உச் மிகவும் கண்டிப்பாக மிகவும் எச்சரிக்கையோடு செயல்படுகிறார்கள் என்கிற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா இந்த தேர்வினை சுமார் ஏழு புள்ளி ஒன்று ஐந்து லட்சம் மாணவ மாணவிகள் தமிழ்நாடு முழுவதும் எழுத இருக்கிறாங்க. தனித்தேர்வர்களாக அல்லது பள்ளி மாணவர்களாக என்று சேர்த்து ஏழு புள்ளி ஒன்று ஐந்து லட்சம் மாணவர்கள் எழுதுகிறார்கள். ஸோ இந்த தேர்வில் எந்த விதமான குளறுபடியும் எந்த விதமான அசம்பாவிதங்களும் நடக்கக்கூடாது என்பதற்காக தேர்வுத்துறை பல்வேறு முன்னேற்பாடுகளை செய்துள்ளது. இதற்காக செய்யப்பட்ட ஒரு முன்னேற்பாடு தான் ப்ளஸ் டூ மாணவர்கள் தேர்வில் காப்பி அடிப்பதை தடுக்கும் விதமாக சுமார் மூவாயிரத்தி இருநூறு பறக்கும் படை வீரர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர் அப்படிங்கிற செய்தி நம்ம இன்னைக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இது போக வினாத்தாள்களை பாதுகாக்க நூற்றி ஐம்பத்தி நான்கு மையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் நூற்றி ஐம்பத்தி நான்கு மையங்கள் வினாத்தாள் பாதுகாக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது போக மாணவர்கள் தேர்வு கூடங்களில் ஒழுங்கீனமான செயல்களில் ஈடுபடக்கூடாது. அவ்வாறு ஈடுபட்டால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை ஏற் மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டும் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். அதுபோக தேர்வு மையங்களில் மின்தடை ஏற்பட்டால் அதற்கு அல்ட்ரேஷன் வசதியாக ஜெனரேட்டர் வசதி பயன்படுத்தப்பட வேண்டும். அதுபோக மாணவர்களுக்கு குடிநீர், கழிப்பிட வசதி போன்றவற்றை ஏற்படுத்தி தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட கல்வி அதிகாரிகளுக்கு தேர்வுத்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஸோ இந்த உத்தரவை தான் நம்ம இன்னைக்கு நம்முடைய சேனல் நண்பர்களுக்காக கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். எனிவே நம்முடைய சேனல் நண்பர்கள், நம்முடைய நண்பர்கள் யாவரும் இந்த உத்தரவுகளை ஒழுங்காக பின்பற்றி நடையுங்கள். ஏன்னா ப்ளஸ் டூ தேர்வு என்பது உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய மிக முக்கியமான தேர்வு அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. இது போன்ற பல்வேறு செய்திகளை கொண்டு சேர்க்கக்கூடிய நம்முடைய பணிக்கு ஒரு ஆதரவு தாருங்கள். மீண்டும் வேறொரு செய்தியோடு சந்திப்போம். பாய் பாய்.